சிட்டியின் மிகப்பெரிய கோடீஸ்வரரின் ஒரே மகளான வேதிகாவை ஒரு தவிர்க்க முடியாத காரணத்திற்காக கட்டாய திருமணம் செய்து கொண்டான். சர்வா வேதிகாவின் வீட்டில் ஒரு வீட்டோடு மாப்பிள்ளையாக வாழ்ந்து வந்தான். மேலும் தன் மனைவி வேதிகா மட்டுமல்லாமல் அவளது சகோதரன் மற்றும் அந்த வீட்டின் வேலைக்காரர்களும் கூட அவனை அவமானப்படுத்தாத நாளே இல்லை என்றும் சொல்லலாம். சாதாரணமாக மளிகைப் பொருட்கள் வாங்கும் ஒரு பையை மட்டுமே எடுத்துக்கொண்டு செல்லும் இந்த ஏழை சர்வாவை அழைத்துச் செல்ல பல கோடி மதிப்புள்ள கருப்பு கார்கள் வந்தது ஏன்? அவன் பின்னால் மறைந்திருக்கும் உண்மை என்ன? சர்வா யார்? உங்களுக்கு சிலிர்ப்பை ஏற்படுத்தும் அவனது ரகசியம் என்ன? தெரிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் எஃப்எம்ஐ டவுன்லோட் செய்து தி Tiger Returns கதையை இலவசமாக கேளுங்க.
ஏய் தண்டச்சோறு, பாத்ரூமை க்ளீன் பண்ணிட்டு சீக்கிரமா வெளியில வா. மளிகை ஜாமான் வாங்க மார்க்கெட்டுக்கு போகணும்.
இந்த வேலைக்காரன் வீட்டின் அனைத்து வேலைக்காரர்களுக்கும் சீனியர். இவனுக்கு வீட்டில் அபினவை விட பல மடங்கு மரியாதை அதிகம் என்பது அபினவுக்கு தெரியும். சொல்லுங்கண்ணா. வேலைக்காரன் சர்வாவிடம் ஆயிரம் மற்றும் ஒரு மளிகை லிஸ்டை கொடுத்துவிட்டு சொன்னான்.
போ, மார்க்கெட்டுக்கு போய் சீக்கிரமா மளிகை ஜாமான் வாங்கிட்டு வா. அப்புறம் வேதிகா மேடமோட ஆபீஸ் ஃப்ரெண்டு கிஷோர் இன்னைக்கு வராரு. என்ன லேட் நைட் வராங்களேன்னு பாக்குறியா? நீ அவங்களுக்கு புருஷன் இல்லையா? இப்ப நீ தான் அவங்க ரெண்டு பேரையும் ஒழுங்கா கவனிச்சுக்கணும். என்ன பாத்துக்கிட்டு இருக்க? போ சீக்கிரம்.
வேலைக்காரனின் வார்த்தைகளால் சர்வாவுக்கு கோபம் வந்து அப்போது அவனது போன் ஒலித்தது. நம்பரை பார்த்த சர்வா அதிர்ச்சி அடைந்தான்.
முழு வீடியோவை pocket FM tamil யூடியூப் சேனலில் கண்டு மகிழுங்கள்.